வெறும் டீ டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க, பச்சை பயிரை வச்சு ஒரு பக்காவான உளுந்த வடை பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வைக்கிறதோட இந்த மாதிரி வந்து டம்ளரில் செய்யும் போது ரொம்ப சூப்பராகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்குங்க. அதே டைம் இது உளுந்த வடை இல்லைங்க, பச்சை பயிறு உளுந்த வடை. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஹெல்த்தியான வடையை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. இது நார்மலான வடை இல்லாமல் பச்சை பயிரை வச்சு செஞ்சுருக்கிறதுனால ரொம்பவே கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.
இது
இந்த வடை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்ன பொருள் செய்யலாம், எப்படிலாம் டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த பச்சை பயிறு உளுந்த வடையை பக்காவாக பர்ஃபெக்டாக செய்யலான்றதை பார்த்துலாம் வாங்க. இந்த வடை செய்யறதுக்கு அதாவது நம்ம ஒரு நூற்றம்பது கிராம் வந்து உளுந்தம் பருப்பு உருட்டு உளுந்தை எடுத்துக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. அதாவது கப்பில் சொல்லணும்னா முக்கால் கப்பு உளுந்தம் பருப்பும் கால் கப்பு வந்து பச்சை பயிரும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே டைம் வந்து உளுந்த வடை வந்து சாஃப்டாக இருக்குங்க. இது ஃபுல்லாக நம்ம ஐஸ் கட்டியை வச்சு தான் செய்ய போகிறோம். ஐஸ் கட்டியில் நல்லா ஊற வச்சிருங்க, தண்ணி சேர்க்கவே கூடாது. ஐஸ் கட்டியில் ஊற வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஐஸ் கட்டியில் ஊறட்டும். இது பாருங்கள், நல்லா சில்லுன்னு நல்லா பஃபியாக ஊறி வந்திருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி எல்லாம் ஈர்த்துட்டு மறுபடி பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். இது செம்ம செம்ம டிப்ஸு, நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மிக்சி ஜாரில் நல்லா பஃபியாக மாவு வரதோடு இல்லாமல் உளுந்த வடை ரொம்ப சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் நமக்கு கிடைக்கும். சப்போஸ் ஐஸ் கட்டிகள் இல்லைன்றவங்க நீங்கள் உளுந்தம்பருப்பை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் கூட வச்சிங்கன்னாவே சில்னஸாக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப்லாம் வந்து இன்னும் வந்து சரியாக வந்து கட்டிப்படலை. அப்படியே வந்து கொஞ்சம் தண்ணி நான் சில் வாட்டர் இதில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டான தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா கெட்டியான பக்குவத்தில் நல்லா உளுந்த வடைக்கு அரைக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி மட்டும் அதிகமாக சேர்க்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க.
தரலாம்.
நம்ம உளுந்த வடைக்கு எந்த பக்குவத்தில் அரைப்போமோ அதே பக்குவத்தில் கொஞ்சம் கெட்டியாக வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதோட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னன்றதை பார்ப்போம். ஸோ இப்போ நமக்கு நல்ல கெட்டியாக மாவு வந்து ரொம்ப தண்ணி சேர்க்காம வந்துருச்சு. இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துருக்கேன். இதை வந்து முழுசாக போடாதவங்க அப்படியே தட்டி போட்டுக்கலாம். இஞ்சி வந்து பொடி பொடியாக கட் பண்ணது போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு லைட்டாக வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக சாப் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து கொத்தமல்லி தழைகள் கருவேப்பிலையை பொடிசாக கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி பஃபியாக வந்து மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி சூப்பராக வந்துடணுங்க. நமக்கு வடை பக்குவத்தில் அப்படி போட்டோன்னே ஒழுவணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வடை போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ நிறைய பேருக்கு வடை போடும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், கையில் வந்து எண்ணெய் பற்றணும். அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இது. முதல்ல வந்து ஒரு டீ டம்ளரில் வந்து துணியை வந்து கட்டிக்கங்க. அதுக்கப்புறம் ஒயிட் கிளாத்துக்கு அப்புறம் மேலே வந்து ஒரு பாலித்தீன் கவரை கட் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா வச்சு இப்படி போடும் போது உங்கள் கையில் கொஞ்சம் கூட எண்ணெயே தெரிக்காது. அதே டைம் வடை வந்து பர்ஃபெக்டான ரவுண்ட் அளவில் அதே டைம் சூப்பராகவும் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் டம்ளர் இருந்துச்சுன்னா வடை போடும் போது இந்த மாதிரி ஈஸியான ஒரு ஒயிட் கிளாத்தை வந்து ரோல் பண்ணி அது மேலே பாலித்தீன் கவர் போட்டு இப்படி வந்து பர்ஃபெக்டாக வந்து வடை சுட்டு எடுத்துருங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு உளுந்த வடை அடிக்கடி சுட்டு கொடுப்பீங்க.
எப்போ
இனிமேல் பச்சை பயிறு இருந்தால் அதில் ஒரு கால் டம்ளர் சேர்த்து இந்த மாதிரி பச்சை பயிறு உளுந்த வடையாக ஒரு சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னியாக இருக்கட்டும், தேங்காய் சட்னியாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சூப்பரான காம்பினேஷன் சொல்லலாம். பாருங்கள், வடை நல்ல கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நமக்கு வந்திருக்கு. அப்படியே நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை வந்து கொஞ்சம் நல்லா வேக விட்டு தாங்க எடுக்கணும். அப்போ தான் உள்ளே வந்து மாவு இல்லாமல் வெந்திருக்கும். ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த பச்சை பயிறு உளுந்த வடைக்கு உரிய டிப்ஸுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உளுந்த வடையை எப்பவும் செஞ்சுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.